போலியான அந்நிய பாஷை, உண்மையான அந்நிய பாஷை இருக்குது, உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ம்.
லபா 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 லபான்னு அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணி மக்களை வந்து உங்ககிட்ட இருப்பீங்க.
ஆம். ம். ம்.
ஊனமுற்றவங்களை கூட்டு வந்து ட்ராமா நடிக்க வச்சு, அதை பாருங்கள், எலும்பி முடவன் எலும்பி நடக்கிறான், என்ன பண்ணுறான், கண்ணு தெரியாதவனுக்கு காது கேட்கு, காது கேட்காதவனுக்கு இந்த மாதிரி ட்ராமா நடிகர்களை வச்சு நடிக்க வைக்கிறது.
ம்.
தீர்க்க தரிசனம், ஜப்பானில் இது நடக்கும், அமெரிக்காவில் இது நடக்கும், என்னையா நம்மக்கிட்ட பேசாத இயேசு கிறிஸ்து இவர்கிட்ட தீர்க்க தரிசனம் என்னத்தை சொல்லி தொலைச்சாரு, இந்த மாதிரி காரியங்கள் நீங்கள் பண்ணணும். கிறிஸ்தவன் ஒன்னை நான் மூஞ்சில் குத்துவேன்டா சொல்லியிருக்காங்க, மூக்கில் குத்துவேன், மூக்கு முகரெல்லாம் உடச்சிருவேன். நம்ம பாஷையில் ஓப்பனாக சொல்ல போனால் தலித் இனத்தவர் தான் நிறைய பேர் என்ன பண்ணியிருந்தாங்க, பாஸ்டராக இருந்தாங்க.
இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் ஆக்டிங் கிறிஸ்டியானிட்டி சேனல் நிறுவனர் சார்லஸ் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்க, நல்லா இருக்கேங்க.
ஆமாம் சார். இப்போ எஸ்ரா சற்குணம் அவர்கள் வந்து மறைந்து விட்டார்.
ஆமாம்.
அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் மறைந்தவரை பற்றி பேசக்கூடாது.
ம்
ஆனால் அவரை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அவர் வந்து பார்த்திங்கன்னா கருத்து அப்படின்றது வந்து இன்னைக்கு பிஷப் அப்படின்ற ஒரு பேருக்கு தகுதியான ஒரு நபர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதான் தந்தை பேராயர்.
ம்.
இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு நூறு கோடி ரூபாய் கிடைக்குது, நானே உங்களுக்கு டொனேட் பண்ணுறேன், நீங்கள் ஒரு கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிறீங்க, மத போதகராக இருக்கிறீங்க, நீங்கள் அந்த நூறு கோடி ரூபாய் வச்சு என்ன பண்ணுவீங்க?
ம்.
ஒரு இடத்த வாங்குவீங்க. இங்கே தான் கர்த்தர் க இந்த இடத்த தான் என்ன பண்ணார், என்கிட்ட காமிச்சார் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த வாங்குவீங்க. அங்கே நூறு கோடி ரூபாய்க்கு சபை கட்டுவீங்க, திருச்சபை கட்டி பிரம்மாண்டமாக வந்து மேடைகள்லாம் போட்டு அங்கே மக்களை வர வச்சு என்ன பண்ணுவீங்க, காணிக்கை வசூல் பண்ணுவீங்க.
ம்.
உங்களுக்கு அப்புறம் உங்கள் பிள்ளைகள், பிள்ளைக்கு அப்புறம் உங்கள் பேரம்பேத்தி.
ம்.
ஆனால் எஸ்ரா சற்குணம் ஐயா அவங்களுக்கும் அதே மாதிரி நூறு கோடி ரூபாவுக்கு மேலே கொடுத்தாங்க டொ டொனேஷன். அதை வச்சு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட திருச்சபைகளை தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் கன்னியாகுமரியில் ஆரம்பித்து காஷ்மீர் வர இன்றைக்கி வந்து பல வட வட மாநிலங்கள், தென் மாநிலம், பல கிராமங்களில் திருச்சபை நிறுவன ஒரு ஐயா.
ம்
என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஊரில் இருக்கிறவங்க இப்போ ஒரு ஊருக்கு போகிறாங்கன்னா அங்கே உள் திருச்சபை கட்டி அங்கே உள்ள பாஸ்டரை, அங்கே ஒருத்தரை, அந்த எப்படி சொல்லுவாங்க நம்மளதில் வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதியினர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள வந்து பாஸ்டராக்கி அவங்களுக்கு பைபிள் காலேஜ் முடிக்க வச்சு அவங்களுக்கு திருச்சபையை கொடுத்து அந்த மாதிரி அழகு பார்த்த ஒரு ஐயா. ஏன் இப்போ கூட பாருங்கள், நம்ம எஸ்ரா சற்குணம் ஐயா மறைவுக்கு வந்தவங்க ஏகப்பட்ட பேர் அங்கி போட்டு நின்னாங்க. அவங்க முகங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நீங்கள் வேணால் லைவ்லாம் அந்த பல சேனல்களில் போட்டிருந்தாங்க, நீங்கள் பாருங்கள், அவங்க எல்லாருமே வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சார்ந்தவர்கள். அந்த மாதிரி உள்ளவங்க எல்லாரையுமே வந்து அங்கி போட்டு அழகு பார்த்த ஒரு நம்ம தந்தை பேராயர் ஐயா.
ம் ம் இல்லை, அவர் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருக்குதே சார்.
ஓகே.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்தில் வந்து நீங்கள் எல்லா இந்துக்களையும் மதம் மாற்றுங்க, அப்படி மதம் மாறதுக்கு முடியலைன்னா அவங்க மூஞ்சில குத்தி அவங்க மூக்கில் ரத்தம் வந்தாலும் பரவாயில்ல நான் பார்த்துக்கிடுதேன், அந்த மாதிரி ஒரு வன்முறையை தூண்டுற விதமான பேச்சுக்கள் தானே அவரோட எல்லா கருத்துக்கள்லையும் நிரம்ப இருக்கு.
ம் ம் இல்லை, மதமாற்றுறதுன்றது வந்து அது வேற டாப்பிக்கு. அவர் ஐயா வந்து இந்துக்களை மூக்கில் குத்துவேன் அப்படின்னு சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம சேனலில் கேமராமேன் தம்பியை நான் வந்து யூடியூப்பில் வீடியோக்கள் போடுறவங்க கேமராமேன் படம் பிடிச்சிக்கிட்டு இருக்கவங்கள மூக்கில் குத்துறேன்னு சொல்கிறேன்.
ம் ம்
அதுக்குன்னு நம்ம சேனல் நம்ம அண்ணனை நான் சொல்லலை.
ம்
நான் சொல்கிறது வந்து யூடியூப்ன்ற ஒரு சேனலை வச்சுக்கிட்டு ஒரு கேமராவை வச்சுக்கிட்டு ஒரு ஆபாசமான ஒரு பெண்கள் குளிக்கிறத ஒரு வேளை யாராவது படம் பிடிக்கிறாங்கன்னு வச்சுங்க, அதை ஒரு வெப்சைட்டில் போட்டு அதை ஒரு யூடியூப் சேனல் அதுக்குன்னு நடத்தி ஒரு ரெவன்யூக்காக அந்த மாதிரி உள்ளவங்கள தான் நான் சொல்கிறேன்.
ம் ம்
அதே ஆனால் நீங்கள் உங்களை நீங்கள் அதை எடுத்துக்கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு சமுதாய அக்கறையோட ஒரு பொறுப்புணர்ச்சியோட என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வந்து வருமானம் இது வியூஸ் ஒன்றும் பெருசாக போய் நம்மளுக்கே தெரியும், நானும் யூடியூப்பில் வீடியோ போடுறதுனால ஒரு லட்சம் வியூஸ் போச்சுன்னா வேணால் ஒரு ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபா வரும். அது கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, அது சினிமா சம்மந்தமாக பேசுனா கொஞ்சம் நல்ல ரீச் ஆகும். இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாரும் ரொம்ப உட்காந்து பார்க்க மாட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் நம்மளெல்லாம் நம்மளை மாதிரி உள்ள பல பேரை கூப்பிட்டு வந்து, அப்போது நான் அதை உங்களை சொல்லலை, அதே மாதிரி தான் நம்ம எஸ்ரா சற்குணம் ஐயா அந்த காலகட்டங்களில் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, ஏன் எஸ்ரா சற்குணம் ஐயா நான் சின்ன வயசுலேருந்து ஐயாவோட பிரசங்கங்கள் எங்கள் சர்ச்சுக்கு வந்திருக்காங்க, வருவாங்க, அடிக்கடி வருவாங்க. அந்த மாதிரி கல் மண் சுமந்து பல திருச்சபைகளை உருவாக்கும் போதே பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவன் ஒன்றை நான் மூஞ்சில் குத்துவேன்டா சொல்லியிருக்காங்க, மூக்கில் குத்துவேன், மூக்கு முகரெல்லாம் உடச்சிருவேன். அப்போ ஐயா சொல்கிற கிறிஸ்தவம் யார், கிறிஸ்தவன் யார்? கிறிஸ்தவன்ற போர்வையில் இருக்கிற நீ பைபிளை கையில் தூக்கிக்கிட்டு வாய் மணக்க அப்படியே அன்பானவர்களே பிரியமானவர்களேன்னு பேசி அப்படியே எப்போ பார்த்தாலும் உட்காரும் போதும் ஏ இயேசு கிறிஸ்துவே அப்படின்னு எதுக்கெடுத்தாலும் இயேசு கிறிஸ்துவோட பேரை சொல்லி நான் தினம் தினம் பைபிள் படிக்கிறேன், நான் வார வாரம் சர்ச்சுக்கு ஒழுங்காக போகிறேன், இந்த கிறிஸ்தவன் நீ கிறிஸ்தவன்ற பேர் உனக்கு இருக்குது, இன்னைக்கு சார்லஸ் உன் பேர், அதுக்கு நீ கிறிஸ்தவன் கிடையாது.
ஒன்றை நான் மூஞ்சில் குத்துவேன், ஒன்றை நான் மூக்கில் குத்துவேன், அந்த மாதிரி பல நேரங்களில் சொல்லியிருக்காங்க. அதுக்குன்னு ஐயா வந்து ஐயோ எஸ்ரா சற்குணம் ஐயா கிறிஸ்தவத்தில் இருந்துக்கிட்டே கிறிஸ்தவர்களை மூக்கில் குத்துவேன்னு சொன்னாருன்னு எடுத்துக்க முடியுமா? அவர் சொல்ல கிறிஸ்தவன் யார்? கிறிஸ்தவம்ன்ற ஒரு பேர், கிறிஸ்தவன், கிறிஸ்தவம்ன்ற ஒரு மார்க்கம், அதை வச்சு ஏமாத்துறவங்க, அதை வச்சு மக்களை த்ரெட்டனிங் பண்ணுறவங்க, சாபம், இந்த மாதிரி இன்னும் பல காரியங்கள், ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை சொல்லி மக்கள்கிட்ட பணம் பறிக்கிறவங்க, ஒரு போலியான ஒரு விஷயத்தை மக்கள் மனசில் புகுத்துறவங்க, இந்த மாதிரி கிறிஸ்தவர்களை தான் சொன்னாப்புல. ஏன் நான் சின்ன பையனாக இருக்கும்போது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா கமிட்டியில் இருந்தாங்க, எங்கள் அப்பா சித்தப்பாலாம். அந்த நேரத்தில் ஒரு தடவை வந்து மூப்பர்கள் ஒன்றெல்லாம் நம்ம மூஞ்சி முகரெல்லாம் பேத்து விடுவோண்டான்னாங்க. அதுக்குன்னு எங்கள் அப்பாவை சொன்னாங்கன்னு இல்லை, அவங்க வந்து ஒரு மூப்பர் கமிட்டின்ற பேரில் கோல்மால் பண்ணுறவங்க, திருச்சபை பணத்தை அமுக்குறவங்க, அந்த மாதிரி உள்ள நபர்களை என்ன பண்ணாங்க, ஐயா வந்து அன்னைக்கு கடிந்து கொண்டாங்க. அந்த மாதிரி தான் ஹிந்துக்கள் அப்படின்றவங்க வந்து அது ஒரு மார்க்கம், புனிதமான ஒரு ஹிந்து மார்க்கம். இன்றைக்கி ஹிந்து மார்க்கத்தை வச்சு பல பேர் நல்லது பண்ணுறாங்க இல்லைங்களா? இன்றைக்கி கூட நான் மத்தியானம் ஒரு ஹிந்து மத கோயில் வாசலில் அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, நான் சாப்பிட்டு வந்தேன். இப்போ நானே வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா, ஹிந்துக்களை நான் வந்து மூக்கில் குத்துவோம் அப்படின்னு சொல்கிறோன்னா அந்த அவங்கள சொல்லலை, ஹிந்து மதத்தை ஒரு புனிதம், அந்த புனிதத்தை காத்து வழி நடக்கிறவங்கள சொல்லலை. ஹிந்து எப்படி கிறிஸ்தவ மதத்தில் இருந்துக்கிட்டு கிறிஸ்தவ மதத்தை வச்சு ஏமாத்துற கூட்டங்கள் இருக்காங்களோ, அதே மாதிரி ஹிந்து மதத்தில் இருந்து அதை வச்சு ஒரு அரசியலாக்கி ஹிந்துன்ற ஒரு அருமையான ஒரு புனிதமான மார்க்கத்தை வச்சு, ஏன்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு நபர் என்ன பண்ணாப்ல, அவர் வந்து அரசியல் பின்னணியில் இருந்துக்கிட்டு அருமையான ஒரு கட்சி, அந்த கட்சியோட பேரில் இருந்துக்கிட்டு கிறிஸ்தவ பாஸ்டர்மார்களெல்லாம் பாவாடை பாவாடைன்னு கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. பாவாடை வந்துட்டான் பாவாடை, அவர் நிறைய வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்லேயே போட்டாப்புல, நீங்களே அதை வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி ஒரு பாவாடை அப்படின்னு கிண்டல் பண்ணுறோன்னா அது சாதாரணமான அவங்க வந்து அங்கி போடலை. அந்த அங்கின்றது நீங்கள் இன்றைக்கி வந்து ஒரு அட்வொகேட்டை போய் சொல்லுவீங்களா, கருப்பு சொக்கா போட்டிருக்கான், அந்த கருப்பு சொக்காவுக்கு எவ்வளோ பாடுபடணும், எவ்வளோ கஷ்டப்படணும், ஒரு டாக்டர் வெள்ளை சொக்கா போட்டுக்கிட்டு சுற்றுறாங்கன்னு சொல்ல முடியுமா? ஆறு ஏழு வருஷம் படிக்கணும் பைபிள் காலேஜ், நீங்கள் பன்னெண்டாம் கிளாஸ் வர நார்மலாக எல்லாரும் போல் படிக்கணும். அதுக்கப்புறம் பாஸ்டர் ஆகிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நாலு வருஷம் பைபிள் காலேஜ் முடிக்கணும். அதுக்கப்புறம் திரும்ப ஏதாவது ஒரு சர்ச்சில் வந்து அசிஸ்டன்ட் பாஸ்டராக போய் சேரணும். அதுக்கப்புறமா மெயின் பாஸ்டர் ஆகணும். அசிஸ்டன்ட் பாஸ்டராக போகும்போது அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஆறாயிரரூபா ஏழாயிரரூபா. ஏன் எங்கள் திருச்சபைக்கெல்லாம் ஒரு பாஸ்டர் வந்து நம்ம டயோசிஷனுக்கு வந்து பணம் கட்டுவோம், அவன் மாதம் மாதம் இவ்வளோ அமௌண்ட்டு, சம் அமௌண்ட்டு மாதிரி. அதை கட்டுறதுக்கு காசு இல்லாமல் அந்த டைமில் வெறும் ஐநூறுரூபா, அந்த ஐநூறுரூபா கட்டுற காசு இல்லாமல் தன்னோட மனைவியோட காதில் இருந்த கம்மலை அடமானம் வச்சு என்ன பண்ணாப்புல, அந்த மாதிரி பாஸ்டர்கள் இருக்காங்க. கஷ்டப்பட்டு என்ன பண்ணுறாங்க, அங்கேயே போடுறாங்க. நீங்கள் அவங்கள போய் பாவாடைன்னு சொன்னீங்கன்னா அப்போது அந்த நபர், அந்த குறிப்பிட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்துன்ற புனிதமான மார்க்கத்தை அவர் கலங்கப்படுத்துகிற வகையில் அரசியலோட கலந்து அவர் வந்து பேசினார். அவருக்கு பதில் கொடுக்குற வகையில் தான் என்ன பண்ணாப்புல எஸ்ரா சற்குணம் ஐயா இந்துக்களை மூக்கில் குத்துவேன்னு அந்த அந்த மாதிரி இந்துக்களை சொன்னாப்லையே தவிர எல்லாரையும் ஐயா வந்து சொல்லலை.
ம். அப்போ வந்து ஒரு ஆயர், ஒரு போதகர் அப்படின்னா வந்து அவர் இறைப்பணி செய்வதை தான் கடமையாக வச்சுருப்பாங்க. பட் இவரை பார்த்தீங்கன்னா அரசியலில் அதிகமான ஈடுபாடு விட்டு தொடர்ச்சியாக வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு எதிரான வன்மத்தை தான் பேசிக்கிட்டு இருந்தார்.
ஆமாம்,
அதை எப்படி சரியாக பார்க்குறீங்களா? நீ மோடி அவர்களை நிறைய தடவை வந்து அவர் வந்து ரொம்ப தவறான சொல்ல முடியாத வார்த்தைகள் எல்லாம் பேசியிருக்காரு. அது சார்பாக பாஜக கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாங்க. பட் ஒரு ஆயர் என்பவர் மத போதகத்தை தாண்டி அரசியல் கட்சிக்குள்ள நுழைய வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் சம்பந்தமான ஒரு கட்சியில் இதில் வந்து போஸ்டிங்லேயே இருந்தாப்புல.
ம்
நீங்கள் கூகுளில் போட்டு பாருங்கள், எஸ்ரா சற்குணம் ஐயா என்னென்ன இதில் இருந்தாங்கன்றது தெரியும்.
ம்
சிறுபான்மை மக்களுக்காக அவங்க வந்து, அதான் நான் முதல்ல சொன்னேன், பாஸ்டர் ஐயாவோட மரணத்துக்கு வந்த பாஸ்டர்கள் அவங்க முகங்களை பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லாருமே சிறுபான்மையினர். நம்ம பாஷையில் ஓப்பனாக சொல்ல போனால் தலித் இனத்தவர் தான் நிறைய பேர் என்ன பண்ணியிருந்தாங்க, பாஸ்டராக இருந்தாங்க.
ம்
அப்போது அந்த மாதிரி ஒரு மக்களை நீங்கள் சந்திக்கிறதுக்கு போகிறதுக்கு ஒரு அரசியல் சப்போர்ட் இல்லாமல் உங்களால் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை பிரதர், நான் உங்களுக்கு ஒரு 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 லட்ச ரூபாய் கொடுக்கேன், உங்கள் ஏரியாவில் இருக்கிற கை கால் உடல் உறுப்பு ஊனமுற்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உதவி செய்யுங்க, அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகளுக்கெல்லாம் ஏதாவது பண்ணுங்க, விதவைகளுக்கு ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்கிறேன். உங்களுக்கு அந்த லிஸ்ட்டை நீங்கள் யார்கிட்ட போய் கேட்பீங்க? உங்கள் ஏரியா கவுன்சிலர்கிட்ட தானே கேட்பீங்க.
ம் ம்
அவர் கவுன்சிலர் போய் எம்எல்ஏ கிட்ட போய் கேள்ப்பாம்பார். அப்போ ஒரு அரசியல் கட்சி சப்போர்ட் இல்லாமல் ஒரு சின்ன ஒரு ஹெல்ப்புமே என்ன பண்ண முடியாது, நம்மளால் பண்ண முடியாத சூழ்நிலையில். அப்போது இன்றைக்கி பத்தாயிரம் சபைகள் உருவாக்குறதுன்றது சாதாரண விஷயம் இல்லைல்ல. ஒரு இடத்துல போய் ஒரு பில்டிங் கட்ட போகிறோம், நம்ம வீடை கட்ட போகிறோன்னாவே ஏன் வீட்டு வாசலில் காவா ஓடக்கூடாது, நீ இந்த செவுரை இங்கே தள்ளி வச்சுட்ட அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது.
ம்
அந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள். அதுக்கு ஐயாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியல் கட்சி சப்போர்ட்டு கட்டாயம் தேவைப்பட்டுச்சு. அதனால தான் என்ன பண்ணாங்க, அந்த அரசியல் கட்சி சப்போர்ட்டோடு சேர்ந்து ட்ராவல் பண்ணாங்க.
இப்போ இல்லை, பெரும்பாலான விஷயங்கள் சொல்கிறது பிஜேபி நம்ம சொல்கிறது என்னென்னா அரசியலில் ஆன்மீகத்தை கலக்கக்கூடாது, ஆன்மீகத்தில் அரசியலை கலக்கக்கூடாது அப்படிங்கிறப்போ அது பிஜேபிக்கு மட்டும் பொருந்தாதுல்ல.
ஆமாம்,
இன்னும் இவர் வந்து அரசியல் ரீதியாக போயிருக்கணும், இல்லைன்னா ஆன்மீக ரீதியாக போயிருக்கணும்.
ம் இருக்கணும்.
ரெண்டையும் கலக்கிறதுங்கிறது நம்ம அவங்கள குற்றச்சாட்டு வைக்கும்போது இதுவும் குற்றச்சாட்டு தானே.
ஆ அது வந்து பார்த்திங்கன்னா ஐயா எந்த ஒரு இடத்துலையுமே வந்து என்றைக்குமே பல சர்ச்சைகளில் பிரசங்கம் பண்ணும்போதும் சரி, ஐயா இருந்த கட்சி, ஐயா அதான் அந்த கட்சி மூலமாக தான் ஐயாவுக்கு நிறையா பதவிகள்லாம் கொடுத்து கௌரவப்படுத்தினாங்க. அந்த கட்சிக்கு நீங்கள் ஓட்டு போடுங்கன்ற மாதிரி ஒரு நாளுமே சொல்லலை. அதை ஒரு சப்போர்ட்டாக எடுத்துக்கிட்டாங்களே தவிர, இன்றைக்கி நீங்கள் ஒன்றும் இல்லை பிரதர், ஒரு யூடியூப் சேனல் நடத்தணும்னா உங்களுக்கு கட்டாயம் ஒரு அட்வொகேட் வேணும்.
ம்
நீங்கள் ஏதோ ஒன்று நான் பேசி விட்டு போயிடுவேன், நீங்கள் நான் நாளைக்கு லீகலாக ஏதாவது ஒன்று சந்திக்கணும்னாலும் ஒரு பேக் போன் வேணும்ல. அந்த மாதிரி தான் ஐயா வந்து அதை பயன்படுத்தினாங்களே தவிர எந்த ஒரு இடங்கள்லையுமே அப்படி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஐயா இருந்த கட்சியில் என்ன பண்ணியிருக்கணும்? ஆனால் இல்லையே, ஐயா எந்த கட்சியில் இருந்தாங்களோ அதுக்கு அந்த கட்சி அந்த டைமில் ஒரு ஒரு சில நேரங்களில் ஜெயிச்சாங்க, மற்ற நேரங்களில் அப்போ ஐயா வந்து அதை அது எதுக்காக பயன்படுத்தணுமோ அதுக்கு மட்டும் தான் எஸ்ரா சற்குணம் ஐயா பயன்படுத்தினாங்க. அப்போது அப்படி இருக்கும்போது வந்து கிறிஸ்தவர்கள் ஏன் இப்போ இன்னைக்கு இனிகோ இருதயராஜ் அண்ணன் இருக்காங்க எம்எல்ஏ, நம்ம வீட்டு பிள்ளைகள் நாளைக்கு உங்கள் பையன் என் பையன் கூட நாளைக்கு வந்து எம்எல்ஏவாக போகலாம், எம்பியாக போகலாம். ஐயோ நான் கிறிஸ்தவன்றதுக்காக நம்ம போகக்கூடாது. கிரு அதாவது அரசியல்ன்றது என்ன பிரதர், உங்களுக்காக எனக்காக தானே, நீங்களும் நானும் தானே. அப்போ நீங்களும் நானும் உள்ள சமுதாயம் வந்து நம்ம அதை வந்து என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி மக்கள் வந்து அதை அப்படியே அதை வேற மாதிரி பார்க்குறாங்க. பார்க்குறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா கிறிஸ்தவர்கள் ஐயோ அரசியல் கட்சி தலைவர்களோட போய் நிற்கக்கூடாது, போகக்கூடாது இப்படின்ற மாதிரி ஒரு அது போலியான ஒரு பிம்பம்.
ஆமாம், இப்போ நீங்கள் சொன்னீங்க இனிகோ இருதயராஜ் அவர்களை பற்றி சொன்னீங்க. அவர் வந்து திருச்சியிலேருந்து தேர்வானார். பட் அவர் வந்து கிறிஸ்தவர்கள் மட்டுமே தேர்வு செய்யலை, அனைத்து மக்களும் இஸ்லாமியர்களும் பெரும்பான்மை இந்துக்களும் சில தேர்ந்து தான் செலக்ட் பண்ணாங்க.
ம் மக்களும்
பட் அவர் சட்டசபையில் பேசும்போது அவர் பொதுமக்கள் பிரச்சனையை பேசுறதை விட கிறிஸ்தவர்கள் இந்த கிறிஸ்தவ சபையோ இது சம்பந்தப்பட்ட அதிகமான விஷயங்கள் தான் பேசுறாரு. அப்புறம் அவர் தேர்ந்தெடுத்த மக்களுக்கு என்ன மரியாதை இருக்கு?
இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது, இப்போ நான் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு கிறிஸ்தவர்களை இப்போ ஒரு சப்போர்ட்டாக பேசுங்க, நான் எடுத்து கட் பண்ணி நம்ம சேனலில் போடுவேன், அவன் நான் ஒரு நூறு பேருக்கு ஷேர் பண்ணுவேன்.
ம் ம் ம்
இன்றைக்கி எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே எல்லா கருத்துக்களையுமே பேசுகிறாங்க.
ம்
நம்மளுக்கு என்ன தேவை அதை நம்ம என்ன பண்ணுறோம், ட்ரிம் பண்ணி கட் பண்ணி அதை இப்போ இதுவாக்கி விட்டுறோம், வைரலாக்கி விட்டுறோம்.
ம்
அதுதானே தவிர இனிகோ இருதயராஜன் வந்து அதை மட்டும் தான் பேசுனாங்கன்றது இல்லை. எல்லா கருத்தையும் தான் பேசுகிறாங்க, எல்லா மக்களுக்காகவும் தான் சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. நம்மளுக்கு தேவையானதை மட்டும் என்ன பண்ணிக்கிறோம், எடுத்து அதை வைரலாக்கி விட்டதுனால நம்ம நம்ம பார்வைக்கு அது மட்டும் தான் தெரியுது.
ம் இப்போ எஸ்ரா சற்குணம் அவர்கள் இறந்தது வந்து நீங்கள் சொன்னீங்க, அவ்வளோ பேர் வந்து வருத்தப்பட்டு கண்ணீரஞ்சலி செலுத்துனாங்க அப்படின்னு. சோசியல் மீடியாவில் ஒரு சதவீத மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மரணத்தை கொண்டாடுற விதமாக போஸ்ட் நிறைய போட்டாங்க. அந்த அளவுக்கு அவர் ஒரு எதிர்வினையை சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன?
ம் அது வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அவர் இறந்துட்டாரு, அதை வந்து ஒரு நெகட்டிவாக கொண்டு போனவங்க வந்து பார்த்திங்கன்னா நானே நம்ம சேனலில் வந்து ஃபுல்லாக பாசிட்டிவாக தான் கொண்டு போனேன் ஐயாவை பற்றி.
ம் ம்
என்னன்னு கேட்டிங்கன்னா அதான் நான் முதல்ல சொன்னது தான், நூறு கோடி ரூபாய் உங்கள் கையில் இருந்தால் ஒரே இடத்துல சபையை கட்டுவீங்க.
ம்
அந்த சபையை கட்டுறது மட்டும் இல்லை, இப்போ ஒரு சென்னையில் உதாரணத்துக்கு டி நகரில் நீங்கள் கட்டிட்டீங்கன்னு வச்சிங்களேன், அந்த டி நகருக்கு நீங்கள் மக்களை வர வைக்கிறதுக்கு நீங்கள் அடுத்து என்னென்ன வேலைகள்லாம் பண்ணுவீங்க அப்படின்னா, போலியான அந்நிய பாஷை, உண்மையான அந்நிய பாஷை இருக்குது, உங்களுக்கு தெரியும் இல்லையா, லபா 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 லபான்னு அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணி மக்களை வந்து உங்ககிட்ட இருப்பீங்க.
ம் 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 ஆம். ம் ம் ம்
அப்புறம் இயேசு கிறிஸ்து முகமுகமாக என்கிட்ட பேசினாரு, இதை செய்ய சொன்னார், அதை செய்ய சொன்னார், என்னடா நம்மக்கிட்ட பேசாத ஒரு இயேசு கிறிஸ்து போய் இந்த ஐயா கிட்ட பேசியிருக்காரு அப்படின்ட்டு மக்களை கூட்டங்களை கவர்றது.
ம் ம் ம்
அப்புறம் ஊனமுற்றவங்களை கூட்டு வந்து ட்ராமா நடிக்க வச்சு, அதை பாருங்கள் எலும்பி முடவன் எலும்பி நடக்கிறான், என்ன பண்ணுறான், கண்ணு தெரியாதவனுக்கு காது கேட்கு, காது கேட்காதவனுக்கு இந்த மாதிரி ட்ராமா நடிகர்களை வச்சு நடிக்க வைக்கிறது.
ம்
தீர்க்க தரிசனம், ஜப்பானில் இது நடக்கும், அமெரிக்காவில் இது நடக்கும், என்னையா நம்மக்கிட்ட பேசாத இயேசு கிறிஸ்து இவர்கிட்ட தீர்க்க தரிசனம் என்னத்தை சொல்லி தொலைச்சாரு, இந்த மாதிரி காரியங்கள் நீங்கள் பண்ணணும்.
ம் ம்
ஏன் ஒரே இடத்துல நீங்கள் வந்து கூட்டம் வச்சிட்டீங்க? ஒரே இடத்துக்குங்கும் போது நீங்கள் நூறு கோடி ரூபாய், அந்த நூறு கோடி ரூபாவுக்கு வந்து நீங்கள் குறைஞ்சது ஒரு இருபதாயிரம் பேரை வர வைக்கணும்.
ம் ம்
ஆனால் ஐயா வந்து அதை பிரித்து என்ன பண்ணிட்டாங்க, பண்ணதுனால ஐயா இந்த காரியம் எதையுமே பண்ணலை.
ஆ ம்
இந்த போலியான விஷயங்கள் எதுலேயுமே கிறிஸ்தவத்தை ஐயா வந்து கொண்டு வரலை. ஏன்னா ஒரு நூறு ஒரு பத்தாயிரம் சபை இருக்கும்போது ஒவ்வொரு சபைக்கு பத்து குடும்பம் போனால் போதும்ல.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கே பிடிக்கல.
ம்
இப்போ உள்ள கிறிஸ்தவர்கள் என்ன அது, இவர் வந்து பத்தாயிரம் சபையை உருவாக்கிட்டா இதே மாதிரி நம்மளையும் கேள்வி கேட்பாங்களே டொனேட் பண்ணுறவங்க.
ம்
அந்த மாதிரி வந்து நீங்கள் சொல்கிறது ஒன்று உண்மைதான். அதை கொண்டாடியவர்களில் பாதி பேர் வந்து கிறிஸ்தவர்களே.
ம் ம்.